ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டைமில் ஃபேஸ்புக்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது நேம் சேஞ்ச் பண்ணுறது. ஒரு சில பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் பேஜையும் யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஃபேஸ்புக் பேஜில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நேம் வந்துட்டு சேஞ்ச் பண்ணணும்னு நினைப்பாங்க. பட் ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் எல்லாம் மாறி போயிருக்கு. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நேமை சேஞ்ச் பண்ணணும்னு ட்ரை பண்ணால் நம்மளால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஆப்ஷனுக்குள்ளே போனோம்னா நேம் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய விதமான டவுட் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் இப்போ ரீசெண்ட் டைமில் நேம் சேஞ்ச் பண்ணுற செட்டிங்ஸை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களால வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிக்க முடியல. இந்த வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்படி ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக் பேஜாக இருந்தாலும் சரி, நேமை எப்படி கரெக்ஷன் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்புனீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உங்களோட ஃபேஸ்புக் பேஜு, அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கை ஓப்பன் கொடுத்துக்குங்க. இதில் என்னோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை நான் செலக்ட் கொடுத்துருக்கேன். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் பேஜை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் லாகின் பண்ணியிருக்கேன். இப்போ மேலே இருக்குது பார்த்தீங்களா ஐகான் லோகோ, அதை நீங்கள் கிளிக் கொடுங்க. அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் ஃபேஸ்புக் பேஜ் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ வந்துட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா செட்டிங்ஸ் அண்டு ப்ரைவசின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் கொடுங்க. அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா செட்டிங்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் கொடுங்க. அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டுன்ற ஒரு ஆப்ஷனும் இல்லை, அதில் நேம் சேஞ்சு அப்படின்னு சொல்லியும் ஆப்ஷனும் இல்லை. புதுசாக அப்டேட் வந்ததால் இது எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கினே வந்தீங்கன்னா பேஜ் டீட்டெயில்ஸ்னு இருக்கும். அதில் போகவே கூடாதுங்க, அது கிடையாது. அப்படியே கீழே வந்தீங்கன்னா பேஜ் செட்டப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் கொடுங்க. அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களோட பேஜோட செட்டப் ஃபைவ் டீட்டெயில் ஃபுல்லாகவே ஷோ பண்ணுவாங்க. இதில் ஃபஸ்ட் ஆப்ஷனே பாருங்கள், நேமுன்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா. அதில் வியூன்ற ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் கொடுங்க. அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நேம் சேஞ்ச் பண்ணணுமோ அதை நீங்கள் இந்த மாதிரி கிளிக் கொடுத்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் சில நாட்களாக ஃபேஸ்புக் பேஜ், அதாவது ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டில் நேமை சேஞ்ச் பண்ணுறப்போ இந்த மாதிரி பிரச்சனை வருது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகுது. அது என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணுற மெத்தடை ஃபேஸ்புக் லைட்டில் நம்ம சேஞ்ச் பண்ணலாம். இதே ஸ்டெப்பு தான் ஃபாலோ பண்ணணும். மேலே இருக்குது பார்த்தீங்களா கிளிக்கு, அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிளிக் கொடுங்க அந்த 3 டாட்டை. கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா செட்டிங்ஸ் அண்டு ப்ரைவசின்னு இருக்கும், அதை கிளிக் கொடுங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அதே டீட்டெயில் பேஜ் செட்டப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், அந்த ஆப்ஷனை கிளிக் கொடுங்க. அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வியூன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும் நேம் பக்கத்தில், அதை கிளிக் கொடுங்க.
இப்போ உங்களால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் நேமு கரெக்ஷன் பண்ண முடியும். இப்போ ரிவ்யூ சேஞ்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன் கிளிக் கொடுங்க. நீங்கள் இதில் பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணால் உங்களோட நேமு சேஞ்ச் பண்ணிடலாம். இந்த மாதிரி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் பேஜ்லேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி, ஃபேஸ்புக் அக்கௌண்ட்லேயும் சரி நேம் எப்படி கரெக்ஷன் பண்ணுறதுன்னு சொல்லி நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஆனால் ஃபேஸ்புக் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களால் நேமை கரெக்ஷன் பண்ண முடியல, ஏன்னா எக்ஸிட் ஆகுது கரெக்ஷன் பண்ணுறப்போ. ஆனால் ஃபேஸ்புக் லைட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் இப்போ கரெக்ஷன் பண்ணலாம். இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தான் நான் ஷேர் பண்ணிட்டு நினைக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறன்றதால எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.